நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் இணைவதுதான் எங்கள் நோக்கம், ஒன்றுபடுத்துவது நோக்கம். எனவே edappadi palanisamy அவர்கள் இணைப்புக்கு வழிவிட வேண்டும் என சொல்லி நிபந்தனையற்ற முறையில் இணைய தயார் என்று பெருந்தன்மையோடு சொன்னதை எப்படி அவர் கொச்சைப்படுத்தி பேசினார், கேவலப்படுத்தி பேசினார்? காலம் கடந்து விட்டது என்றார். ஏதோ தொடர்ந்து ஒரு வெற்றியை பெற்று வந்ததை போல. அது மட்டும் இல்ல, தனி மனித தாக்குதல். ஒரு 30 ஆண்டு காலம் சகோதரராக பழகினோம் என்பதை கூட மறந்துவிட்டு அவரை பற்றி OPS அவர்களை பற்றி கேள்வி கேட்கிற நேரத்தில் அவர் சொன்னார், அவர் யாருக்கு எந்த காலத்தில் விசுவாசமாக இருந்தார் என்று ஈட்டியை நெஞ்சில் பாய்ச்சுவதை போல ஒரு விமர்சனத்தினை வைத்தார். இது நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அவர் தலைமை யாருக்கு என்று விசுவாசமாக இருந்தார் கேட்டால் புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுக்கு விசுவாசமாக இல்லாமலா 3 முறை அவரை முதலமைச்சராக்கினார்? விசுவாசமாக இல்லாதனால் தானே அவரை பொருளாளராக நியமித்தார். அம்மா மறைவு வரை பொருளாளர் மட்டுமல்ல, இவர் OPS EPS தலைமை உருவான பிறகும் அந்த தலைமை பிரியும் வரை கழகத்தினுடைய பொருளாளராக அண்ணன் OPS அவர்கள் நீடித்தாரே, அந்த பதவி வழங்கியது யார்? அம்மா அல்லவா? எனவே இப்படி வந்து விசுவாசத்துக்கு இலக்கணம் OPS, நவீன காலத்து பரதன் OPS. எனவே இப்பேற்பட்ட ஒரு சகோதரனை நான் பெறுவதற்கு என்ன விசுவாசி பெறுவதற்கு நான் என்ன பாக்கியம் செய்தவனோ என்று அம்மா அவர்கள் வசிஷ்டர் வாயால் பிரம்மசிஷ்டர் ரிஷி பட்டம் பெறுவதைப் போல அம்மா அவர்களால் விசுவாசத்துக்கு இலக்கணம் OPS என்று பறைசாற்றப்பட்ட ஒரு தலைவரை இன்றைக்கு edappadi palanisamy அவர்கள், அண்ணன் EPS அவர்கள், அவர் எந்த காலத்தில் கட்சிக்கு விசுவாசம் இருந்தால், என்றைக்கு எந்த தலைமைக்கு விசுவாசமாக இருந்தார் என்று இவர் கேள்வி கேட்கிறார் என்றால், அப்ப எந்த அளவு அவர் வந்து கீழே இறங்கி போய் தனி மனித தாக்குதல் நடத்துகிறார். எனவே இனிமேல் அவர் இணைவதற்கான, அவருடன் இணைந்து பணியாற்றுவதற்கான வாய்ப்பே இல்லை என்ற ஒரு சூழ்நிலை வந்த பிறகு, ஏன்னா அவரை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு எழுத்துப்பூர்வமாக பிரதமரை சந்திக்க அனுமதி கேட்ட OPS அண்ணன் அவர்களுக்கு அனுமதி மறுத்தது என்பது எங்களை குதிரை கீழே தள்ளி விட்டது மட்டும் குழியும் பறித்த கதையாக எங்கள் மேல் சேற்றள்ளி வீசியதற்கு சமமாக நாங்கள் கருதுகிறோம். எனவே அவர்கள் இருவர் இருக்கக்கூடிய அணியில் பயணிப்பதில்லை. எங்களை துச்சமாக மதித்த திரு EPS அவர்களையும் எங்களை அவமானப்படுத்திய பிஜேபி தலைமையிலான NDA கூட்டணிக்கும் பாடம் புகட்டக்கூடிய வகையில எந்த அணிக்கு சென்றால் அவர்களுக்கு சரியான அரசியல் பாடம் கற்பிக்க முடியுமோ அந்த அணிக்கு நாங்கள் செல்வோம்.